பிறந்த நட்சத்திரத்தையும் இறந்த திதியையும் பார்க்கணும்னு வேத நூல்கள் சொன்னாலும் தமிழ் மரபுப்படி சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பிறப்புக்கு மட்டும் நட்சத்திரம் பார்க்க கூடாது, இறப்புக்கும் பார்க்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு சில நட்சத்திரங்கள்ல இறந்து போனவங்களுக்கு மேல் லோகம் செல்ல தடை ஏற்படுதுன்னு சொல்றாங்க. கருட புராணமும் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் 16 நாட்கள் இந்த பூமியில அவனுடைய ஆன்மா தங்கிட்டு அதுக்கப்புறம் நரகத்துக்கோ சொர்க்கத்துக்கோ இல்ல பித்ருலோகத்துக்கோ செல்லும். அப்படி அந்த ஆன்மா பித்ருலோகத்துக்கு போறதுக்கு 2 பாதைகள் இருக்குதாங்க. அந்த 2 பாதைகள்ல ஏதாவது ஒரு பாதையில தான் அந்த ஆன்மா பயணிக்கணும். சந்திர பாதை, சூரிய பாதை, இதுதான் ஆன்மா பயணம் செய்ய 2 வழிகள். பெரும்பாலும் மனித ஆன்மாக்கள் சந்திர பாதையில தான் பயணம் செய்யுமா. பெரிய புண்ணியம் செய்தவர்கள், தவநிலையில இருக்கிறவங்க, ஞானிகள், இவங்களுடைய ஆன்மாக்கள் தான் சூரிய பாதை வழியா பயணம் செய்யுமா. சாதாரண சாமானிய மனிதன் இறந்தா அவனுடைய ஆன்மா பயணம் செய்யக்கூடிய பாதை சந்திர பாதை தான். சந்திர பாதைங்கிறது இறக்கும்போது சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அந்த நட்சத்திரத்தின் மூலமா தான் ஆன்மாவுடைய பயணம் இருக்கும். 27 நட்சத்திரங்கள் மொத்தம் இருக்குங்க. அதுல 14 நட்சத்திரங்கள்ல இறந்தா பித்ருலோகம் செல்ல ஆன்மாவுக்கு எந்த தடையும் இல்லை. ஆனா மீதம் ஒரு 13 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 13 நட்சத்திரங்கள்ல ஒரு மனிதன் இறக்குறான்னா அவனுடைய ஆன்மாவுக்கு மேல் லோகம் செல்வதற்கு குறிப்பிட்ட சில காலம் தடை இருக்கும்னு சொல்லப்படுது. இறந்ததுக்கு அப்புறம் 16 நாள் பூமியில இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதோட சேர்த்து 2 மாதம், 3 மாதம், 4 மாதம், 6 மாதம்னு தடை ஏற்படும். இந்த தடையினால ஆன்மா மேல்லோகம் செல்ல முடியாம இந்த பூமியிலேயே சில மாதங்கள் தங்கிடுமாங்க. அந்த காலம் முடிகிற வரைக்கும் அந்த மனிதர் தங்கியிருந்த வீட்டை அடைக்கணும். இல்லைனா வீட்டில் ஒரு பகுதியையாவது அடைக்கணும். அந்த அடைத்த இடத்துல ஒரு பானையில தண்ணீர் வச்சு அடைப்பு முடிந்த பின்னாடி அந்த ஆத்மாவுடைய சாந்திக்காக ஒரு ஹோமம் பண்ணி பிறகு அந்த வீட்டையோ அந்த வீட்டுடைய அடைக்கப்பட்ட ரூம் அல்லது இடத்தையோ நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை பொதுவா நம்ம ஊர் வழக்குல அடைப்புன்னு சொல்றோம். ஒருத்தர் இறந்துட்டா உடனே இறந்தது நல்ல நேரமா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த நல்ல நேரம் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்தை தான் சொல்றோம். இந்த அடைப்பு நட்சத்திரங்கள் இல்லாம மீதம் இருக்கக்கூடிய 14 நட்சத்திரங்கள்ல இறக்கிறது தான் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஆத்மாவுக்கு எந்த விதமான தடையும் இல்லாம உடனடியா மேல் லோகம் போயிரும். சரிங்க, இப்ப அந்த 13 நட்சத்திரங்கள் என்னென்ன, எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எவ்வளவு மாதங்கள் அடைப்பு வைக்கணும்னு பார்க்கலாம். இதை பார்த்த பிறகு ஒருவேளை அடைப்பு வைக்கலன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, uthirattadhi, ரேவதி இந்த 5 நட்சத்திரங்களுக்கும் 6 மாத காலம் அடைப்பு. அதாவது அவிட்டம், சதயம், பூரட்டாதி, uthirattadhi, ரேவதி இந்த 5 நட்சத்திரங்களில் ஒருவர் இறந்து விட்டால் அவர் தங்கியிருந்த இடத்தையோ அல்லது வீட்டையோ அல்லது ரூமையோ 6 மாத காலம் அடைத்து வைக்க வேண்டும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒருவர் இறந்து விட்டால் அவர் தங்கியிருந்த வீட்டையோ அல்லது அறையையோ அல்லது வீட்டின் ஒரு பகுதியையோ 4 மாதங்கள் அடைத்து வைக்க வேண்டும். அடுத்து கார்த்திகை அல்லது உத்திரம் நட்சத்திரத்தில் ஒருவர் இறந்துவிட்டால் அவர் தங்கியிருந்த வீட்டையோ அல்லது அறையையோ 3 மாதங்கள் அடைத்து வைக்க வேண்டும். மிருகசீரிசம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் இந்த 5 நட்சத்திரங்களுக்கும் 2 மாதங்கள் அடைப்பு. அதாவது இந்த 5 நட்சத்திரங்களில் ஒருவர் இறந்து விட்டால் அவர் தங்கியிருந்த வீட்டையோ அறையையோ 2 மாதங்கள் அடைத்து வைக்க வேண்டும். இந்த 13 நட்சத்திரங்களை தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்கள்னு சொல்றோம். வீட்டையே மொத்தமா அடைச்சிட்டோம்னா தினமும் எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை. ஆனா வீட்டுல ஒரு ரூமையோ அல்லது ஒரு பகுதியையோ அடைத்து அந்த வீட்டில் குடும்பத்தினர் தங்கி வந்தால் தினமும் மாலை அந்த அடைப்பு பரிகாரம் செய்த பகுதிக்கு கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். எதுக்கு அப்படின்னா அந்த ஆன்மா விரைவில் சாந்தி அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த பரிகாரம் செய்யப்படுது. ஒருவேளை இந்த நட்சத்திரத்துல இறந்தவங்களுக்கு அடைப்பு பரிகாரம் செய்யலைன்னா என்ன ஆகும்? ஆன்மாவுக்கு மேல் உலகம் போக முடியாது. குடும்பத்து மேல இருந்த பந்த பாசத்தினால உங்க வீட்டையே உங்க குடும்ப உறுப்பினர்களையே சுத்தி சுத்தி வரும். குடும்பத்தோட பிரிவை தாங்க முடியாம அழும். இந்த பாவங்கள் அந்த குடும்பத்துல எதிர்பாராத நிகழ்வுகளை ஏற்படுத்துங்க. தூக்கம் இல்லாம போறது, நிம்மதி இல்லாம இருக்கிறது, சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது அப்படிங்கிற மாதிரி சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிச்சு சிறு சிறு விபத்துகள், மனநலம் பாதிக்கப்படுவது, வீட்டில் உள்ளவர்கள் நோய்வாய்ப்படுவது, இந்த மாதிரி பெரிய பாதிப்புகள் கூட இருக்குமா. அந்த ஆன்மா மேலே போற வரைக்கும் அதுக்கு ஒரு இருப்பிடத்தை நம்ம கொடுக்கணும், அலைய விடக்கூடாது. அதுக்காகத்தான் வீட்டையே அடைக்க சொல்றாங்க. இல்லைன்னா அந்த இறந்த நபர் தங்கி இருந்த ரூமையாவது அடைக்க சொல்றாங்க. இந்த விஷயத்த ஒருத்தர் ஒழுங்கா செய்யலைனாலும் அடுத்தடுத்து அந்த குடும்பத்துல அந்த வம்சத்துல பிறக்கிற குழந்தைகள் பித்ரு தோஷத்தோட பிறந்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்களாம். இதுக்கான ப்ரூஃபா நீங்க உங்க ஊர்லயே பெரியவங்க சொல்லி சிலர் கேட்டிருக்கலாம். ஒரு குடும்பம் நல்லா இருந்திருக்கும். ஒரு நபருடைய இறப்புக்கு பின்னாடி அந்த குடும்பமும் அந்த குடும்பத்துல இருந்த நபர்களும் வாழக்கூட வழி இல்லாத நிலைமைக்கு போயிருப்பாங்க. இதெல்லாம் முன்னோர்களுக்கு இந்த அடைப்பு பரிகாரங்களை ஒழுங்கா செய்யாம விட்டு அவங்களுடைய ஆன்மாக்களை அலைய விடுவதுடைய விளைவுதாங்க. அடைப்பு வைத்து பின் முறையா சாந்தி பூஜை செய்யலைனா பல வருடங்களுக்கு கூட அந்த ஆத்மா தான் தங்கியிருந்த வீட்டை பசியோடவும் ஏக்கத்தோடவும் அழுகையோடவும் சுத்தி வருமா. அதனால அந்த வீட்டுல இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்க முடியாதுன்னும் பல நூல்கள்ல சொல்லப்படுதுங்க. இதற்கு வேற வழியே இல்லையா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஆனா அது இன்னைக்கு நடைமுறைக்கு ஒத்து வருமாங்கிறது சந்தேகம்தான். ஒரு மனிதர் தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்களான இந்த 13 நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல இறந்துட்டார்னா அவருடைய இறந்த உடலை வாசல் வழியாக வெளியே கொண்டு வராமல் வீட்டினுடைய மேல் ஓட்டை பிரித்து கொண்டு வரலாம். அல்லது முன்வாசலை பூட்டி வைத்துவிட்டு வீட்டின் பின்புற சுவரை இடித்து அந்த உடலை வெளியே கொண்டு வரலாம். இப்படி கொண்டு சென்றால் வீட்டில் அடைப்பு வைக்க தேவையில்லைன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குங்க.
ஆனால் இந்த காலத்தில் ஓட்டு வீடுகள் எல்லாமே தார்ச்சு கட்டடங்களாக மாறிட்டு வருது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு 2 ஆப்ஷன் கொடுத்தா, அதாவது ஒன்று உங்கள் வீட்டுடைய ஒரு சுவரில் ஒரு பாகத்தை இடித்து உடலை வெளியில் கொண்டு வரணும், இல்லைன்னா 6 மாதம் அடைப்பு வைக்கணும்னு 2 ஆப்ஷன் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க சுவரை இடிக்கிறத ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. 6 மாதம் அடைப்பு வேணா வச்சுக்கலான்னு தான் சொல்லிடுவாங்க. அதனால தான் சொன்னேன், இந்த காலத்துக்கு இந்த முறைகள் ஒத்து வராது. ஆனால் இந்த முறைகளை பின்பற்ற மாதிரி இருந்தால் அடைப்பு நமக்கு வைக்க தேவையில்லை. நீங்க இந்த அடைப்பு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்களா இருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.